வணக்கம். மழை சீசன் முடிஞ்சதும் நிறைய குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த சளி பிடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நெஞ்சில் வந்து சளி கட்டிட்டு கொர்ரு கொர்ருன்னு சொல்லிட்டு அவங்க தூங்க முடியாமல் மூச்சு விட முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து இந்த கற்பூரவல்லி இலை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த இலையை வந்து நல்லா நெருப்பில் வாட்டினதுக்கு அப்புறமா கையில் நல்லா கசக்கி எடுத்தீங்கன்னா சாறு வரும். அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் வந்து தேன் சேர்த்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்புறம் அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு சின்ன பீஸ் இலையை வந்து நல்லா கழுவி அந்த வாட்டர் பாட்டிலில் போட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க குடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு விட சிரமமாக இருக்கிறது எல்லாமே சரியாகும். நுரையீரலில் தேங்கி அடைச்சிட்டு இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியில கொண்டு வரக்கூடிய வேலையை வந்து இந்த கற்பூரவல்லி இலை வந்து செய்யும். இதை வந்து நீங்கள் வச்சு குழந்தைங்களுக்கு பஜ்ஜி செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வடை செஞ்சீங்கன்னா அதை பிச்சு போட்டு குழந்தைங்களுக்கு எப்படியும் உணவுல கொடுத்துட்டு வரும்போது இந்த நெஞ்சில் தேங்கி இருக்கக்கூடிய சளி வந்து விரைவில் நீங்கும். நன்றி.